வாட்டர் சொல்லுவீங்க. சிவா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன் இங்கே பாருங்க.
என்னது?
மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன். என்ன மீன்? ம்.
அப்புறம் என்ன, எனக்கு கொஞ்சம் சைடிஷ் செய்ய வேண்டியது இருக்குது. நான் அதே செய்ய போகிறேன். உங்களுக்கு கிடையாது, நான் சொல்ல மாட்டேன்.
அது என்ன சைடிஷ்ஷு? சரி சரி சரி, டக்குன்னு
சைடிஷ்னால் நான்வெஜ்லாம் இல்லை, வெஜ்ஜு தான் செய்ய போகிறேன்.
வெஜ்ஜா? அதான் நீயே சாப்பிட எனக்கு வேண்டாம்.
ஆ இல்லை, ஆ நான் அப்போ செய்வேன்னு சொன்னேன்னா மாவு கெட்டுருச்சுப்பா.
ம்.
அந்த இது என்ன, அது என்ன மாவு? மாவிளக்கு மாவு, மாவு மாவிளக்கு வச்சுருந்தேன்.
மாவுளுக்கு மாவு, அரிசி மாவு.
ஆ அது கெட்டு போச்சு.
ம்
சரி அப்புறம் பார்த்தேன், எனக்கு சைடிஷ்க்கு இல்லை. மதியானம் எப்படியும் எனக்கு வெறும் சாதமே வரும், அதனால் நானே செஞ்சிடறேன் அப்படின்ட்டு.
ம். நேற்று பரோட்டா அஞ்சு பரோட்டா முழுங்கிட்டு தெரிஞ்சாரா?
அஞ்சு இல்லை, நாலு.
ம். நாலு.
ஆ நாலு மெலிசா போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் போட்டிருந்தது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு சொல்லுங்கள்.
ம்.
ம்
கடையில் சாப்பிட்டாதான் போடுவாங்க.
புரியலை.
கடையில் சாப்பிட்டாதான் போட்டு வச்சுருப்பாங்கன்னு.
சாஃப்டாக இல்லை, ரொம்ப மெல்லிசா அப்படியே பேப்பர் மாதிரி இருக்கு.
ம். ஓ, நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், நீங்கள் தமிழில் சொல்கிறீங்க.
அது சாஃப்ட்டுங்கிறது மிருதுவா இப்படி பிச்சா வர்றது சாஃப்ட்டு.
ம். ஓ, பிக்காம
மெல்லிசான இப்படி லைனாக பேப்பர் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க.
அப்படி சொல்ல வரியா?
ம்
என்னது இது?
அது நேற்று இருந்த பசிக்கு அது ஆ என்னதே அது அப்பளம் பொரிச்சேன் நேற்று.
என்னையா என்னையா தண்ணியானே தெரிய முடியல, ஒரே கலரில் இருக்கு. ம்.
நேற்று மட்டன் குழம்பு வச்சோன்னா அப்பளம் பொரிச்சேன்.
ம்.
என்ன போதும், நல்லெண்ணெயா இருக்கு இல்லையான்னு தெரியல.
இது நல்லெண்ணெய் தான் இப்போ. அதை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க கைக்கும் காலுக்கு.
அது நம் தனியாக வச்சிருந்தேன்.
அதுக்கு முன்னால் ஊற்றுனது என்னென்ன?
அது கடலெண்ணெய்.
ஓ, இது நல்லெண்ணெய்.
ம் என்ன வளர்றீங்க?
நல்லெண்ணெய். அடுத்து என்ன சோம்பா?
வெந்தயம் இங்கே வாரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிருக்கேன்.
வெந்தயம்மா என்ன கருப்பாக மிதக்குது?
வெந் மிளகு நீங்கள் கொட்டி வச்சிருக்கீங்க. இங்கே பாருங்க, அண்ணன் தங்கச்சி ஒன்றா சமைக்க விட்டதுக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த இதில் என் சோம்புல எல்லாம் கிடக்கு.
ம். ஆமாம், எல்லாத்தையும் தனித்தனியாக போடுறது, மொத்தமாக கொட்டினா ஒன்றா போட்டுருவீங்கல்ல, அதுக்கு தான்.
ஆமாம், இப்படி இப்படித்தான் இருக்கணும். அது என்ன நாத்துக்கு பாருங்க, மிளகு டும்னு வெடிக்கும் பாருங்க.
வெடிக்குமா?
ம் வெடிக்கும் கண்டிப்பாக.
ஆ, அத்தா கொண்டு போய் பாரு இப்போ. என்ன பண்ணுற?
கருவேப்பிலை சாதம் சாப்பிடுவீங்களா?
எனக்கு வேண்டாம்.
ஏ ஜகா கூட செஞ்சால் பரவாயில்ல.
ம்.
ஜகாட்ட கேளுங்க, அது பவுட்ரு பண்ணி வச்சு ரெடியா.
ஆ.
ஐயோ பண் பூண்டு பறந்துடுச்சு.
பரவாயில்ல.
போட்டுங்க நம்ம சேனலில்.
என்ன புளியா?
ஆ ம் தக்காளி போடு.
களியா?
சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை.
ம் பூண்டு போடலாம். பூண்டு ரேட் அதிகமாகி போச்சு.
இப்போ பூண்டுங்க.
பூண்டு இதுக்கு மட்டும்தான், இந்த ஃப்ரைக்கு மட்டும்தான் போடு.
ஓ, மீன் குழம்புக்கு இல்லையா இப்போ இஞ்சி?
ஆ, மீன் குழம்புக்கு இஞ்சி போட்டால் அப்படித்தான் இருக்கும்.
குழம்பு தானே செய்கிறோம்னா நான் கூட இஞ்சி போட்டு இது பண்ண போறீங்க.
புரியல.
குழம்பு தானே செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு.
ம் மீன் வறுவல் வேணாமா?
நான் வேணும்னு சொல்லவே இல்லையே.
அப்புறம் மலர்கள் மலர்கள் என் பின்னாடியே வர்றீங்க.
ஏய், நீ என்னமோ எடுக்க போறீங்களா? சரி, மஞ்சள்
மஞ்சத்தூள். ஆமா, கான்ஃபிளவர் மாவு உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன்.
வாங்கிட்டு வந்தேனே. வண்டி வண்டியில் இருக்கு.
வாங்கிட்டு வந்தீங்களா? வண்டியில் வச்சிருந்தீங்க, எடுக்க வந்தீங்க. உப்பு, மிளகாய் தூள் ஞாபகத்துக்கு எடுத்து வச்சுக்கணும். எத்தனை பீஸு? நாலு பீஸா அஞ்சு பீஸா?
ஆறு.
ஆறா?
ம்
என்ன போக போய் ஏறிக்கிட்டு போகுது. உப்பு கப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
இல்லை, சீனி ரொம்ப.
தள்ளுங்க, கையை விட்டுருப்பீங்க. ரெடியாக இருக்கீங்க.
ம் சரி, எங்கேயே இருக்கும். இது இது போதும், தள்ளி போட்டுரு.
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா சொல்லவா?
ம், சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
பிரியாணி மசாலா.
பிரியாணியா?
ஏ சரி, நல்லாயிருக்கும்.
ரைட்டு.
ஏய் நல்லாயிருக்கும் மசாலா.
அடுத்து சிக்ஸ்டி ஃபைவ். ஏய், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடுவா கேள்வி போட்டிருக்கீங்க. இதில் பிரியாணி மசாலா போடு.
ஆ நான் எல்லாமே போடுவேன்.
பிரியாணி போடுவீங்க.
ஆ வந்தே சொல்லிடுவீங்க தெரியுது. ஏய் ஒரு தடவை ஞாபகம் இருக்கா? நான் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டீங்க என்ன?
ம் ம்
அப்ப இங்கே சிக்கன் மசாலா பவுடர் இல்லை, மீன் மசாலா பவுடர் இல்லை, பிரியாணி மசாலா பவுடர் இருந்துச்சு.
ம்
அது நல்லா போட்டு தூக்கலா போட்டு கொடுத்து அதே நல்லா சாப்பிட்டீங்க. மூணு பீஸ் நாலு பீஸ்னு
ரைட்.
அது சொன்னீங்க.
இது என்ன கருப்பாக இருக்கு?
ஏய் டப்பா கருப்பா இருக்கு, மாவு வெள்ளையா இருக்கு.
ஓ, போதுமா அது?
ம்
அதான் மாவு இருக்குது, அப்புறம் வாங்கிட்டு இருக்கணும்.
ஆ தீர்ந்து போச்சோன்னு நினச்சேன்.
ம்
அன்னைக்கு தான் ஃப்ரை பண்ணாங்க. எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை.
ம் மாவு ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட்டு விற்கிறாங்க.
எவ்வளோ?
ஒரு கடையில் கேட்டீங்க கால் கிலோ இருபது ரூபானாங்க. இன்னொரு கடையில் போய் கேட்க கால் கிலோ முப்பது ரூபாய்ங்க.
அப்போ எங்கே வாங்குவீங்க? இருபது ரூபா கிடையாது.
இருபது ரூபா கடையில் இல்லை, அதனால் முப்பது ரூபா கடையில் வாங்கிட்டு வந்தேன். வேறு வழி.
ஐயோ இருபது ரூபா கிடையாது. பதிங்க.
அங்கே சந்துக்கிட்ட
குழம்பு நிறைய வைக்கணுமா கம்மியாக வைக்கணுமா?
எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். அதான் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும். நம்ம வீட்டில் அது நாலு பேர் தான் இருக்கோம். அந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
நாலு பேர் இருக்குமா?
ம்
என்ன மூணு பேருக்கு ஞாபகமே வருது.
போதும். அள்ளி அக்கா எம்புட்டு.
ரொம்ப தெரியும்.
புளியை கரைச்சி ஊற்றுறியா?
ம் புளிய.
இதே புளியை கரைக்கிறது மயலோ
ம்
கல்லுப்பா.
ம்
ஏன் நைஸ் உப்பு வாங்கல?
ஆமாம், வாங்கவே இல்லை. கல் உப்பே வாங்கலை. வண்டியில் வரவங்கள்ட்ட இது பேக்கெட் உப்பு. இதெல்லாம் நமக்கு பத்தாது. இவ்வளோதான் வெள்ளை சொல்லுது, அழுக்காப்படுது.
தண்ணி மீன் அலச போறியா?
ஆமாம், உங்களை அலச சொன்னால் ஒழுங்காக அலச மாட்டேறீங்க.
ம்.
சும்மா கண்டமைக்கணும் இருக்கீங்க.
என்ன கோர்த்துடுறியா?
ஆமாம், எனக்கு க்ளீன் பண்ண தெரியாதுன்னு தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் க்ளீன் பண்ணுறவங்களும் ஒழுங்காக க்ளீன் பண்ண மாட்டேங்கிறீங்க என்ன?
இது கொதிச்சு வர போடுறதுக்கா மஞ்சத்தூள்?
ம்
கொதி வந்துருச்சு.
ஃபோன் வருது, என் ஃபோன் அடிக்குது.
ம். இந்த மீன்.
எத்தனை மீன் போடணும்?
ம் ஆறு. ஒரு பொண்ணு முழுசாக பண்ணிட்டேன்.
அரை போடணும். இப்போ பொரிக்கணும்னா இப்போ வேணாமா உங்களுக்கு?
சரி, போட்டு போட்டு
வேணாம்னா சொல்லுங்க. பீஸு
நல்ல பீஸ் எடுத்து போடு. ம் அதெல்லாம் போடு.
ஒன்று, ம் ரெண்டு, இது மூணு, இது
ம் ம் அட போடு தாங்கிட்டு இது இதுக்கிட்டு
நாலு, இது
நான் சின்ன பீஸாக போடு, பெருசுலாம் குழம்பு போடு.
ஆ
இங்கே ஆ போட்டு
அஞ்சு, இன்னும் ஒரு பீஸு.
வால் இருந்தால் போடு. இந்த கீழே கீழே ஆ அதே கீழே கீழே இருக்கிற ஆ கீழே இருக்கு.
வால் குழம்புக்குள்ள இதுவா? இதுவா?
ஆ
ம்
ஆ
என்ன பீட்ரூட்டு.
என்னது இது? பீட்ரூட். பீட்ரூட் பொரியலா?
ம்
பீட்ரூட் சேவிங் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏய், what are you doing? C, what are you saying? Late ஆயிடுச்சு, கையை வர மாட்டேங்குது. பூண்டு.
பூண்டு மீன் குழம்பு தானே?
ம் வேலை இருக்கு.
அதில் பக்கத்தில் பீட்ரூட்டே வேறு நறுக்கி வச்சுருக்கேன், நான் எதுக்குன்னு கேட்டேன்.
பீட்ரூட் என்ன பண்ண வேலை.
பண்ணுறேன்.
ம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கவனிக்கவே இல்லை.
மீன் மீன் மீன்
ம்
எத்தனை பீஸ்? ஏழு பீஸ் கிட்ட இருக்கு போல்.
ம்
பரவாயில்லையே.
நம்ம குடும்பத்துக்கு போதும்.
ம்
நம்ம நம்ம குடும்பத்தில் ஒரு பீஸ் சாப்பிடுவோமா, ரெண்டு பீஸ் சாப்பிடுவோமா? வெளியே போய் பாருங்க.
ம் பீட்ரூட்.
ம் ஆயிடுச்சு.
என்ன வருதா இல்லையா?
என்ன பறக்குது க கத்தி
கத்தி பறக்கல, வெங்காயம் பறக்குது.
இந்த நறுக்குது ஓரளவுக்கு. அந்த ஆனால் அந்த அளவுக்கு இல்லைன்னா அதில் ஆஃப் பண்ணணும்.
ம்
அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க உங்கள் பொண்ணான கையால்.
ம் இது பீட்ரூட் மசாலாவா?
பொரியல்.
பொரியலா?
ம்
ம் தண்ணி மாதிரி இருக்கிற எண்ணெய். இனிமேல் அப்படி தான் சொல்லணும்.
ஏ போதும்.
அது அப்படி தான் இருக்குது, தண்ணி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அப்படி
என்ன ஒன்று கொஞ்சம்
கடலை பருப்பு, சிறிதளவு உளுந்து, கடுகு
கரடுகா என்னவோ சொன்னீங்க, கடுகா என்னவோ கரடுகு அப்படின்னு.
கடுகு
அடுத்து கடலை பருப்பு போட்டுவிடு. என்ன நல்ல நேரம் பார்க்குறியா என்ன?
வெடிக்கணும், குண்டு இதுதான் கடுகு.
என்னது இதில் எது குட்டிக்காரன்?
ஐயோ புரியுது போச்சு.
இந்தா அடுத்து என்ன வரமிளகாயா,
ம்
கருவேப்பிலையா, அடுத்து பெரிய வெங்காயம்.
வேர்க்குது, தயவு செஞ்சு எடுக்காதீங்க.
அங்கிட்டு வெளியில் மழை பெய்கிற மாதிரி இருக்கும், உனக்கு இருக்குது.
அடுப்புல நின்று அவியுது, நீ தள்ளி நிற்கிறவங்களுக்குலாம் அது தெரியாது.
தோசைக்கல். இப்போ என்ன பண்ண போகிற?
இது மீன் எனக்கு தவால போட்டு பொரிக்க. நான் ஒரு தடவை தவால போட்டு பொரிச்சேன்னு தெரியுமா?
மீன் தவா போ.
பெரிய மீன். நானும் இந்த நீங்கள் இல்லாதப்போ சமைச்சோம், ஃபுல் மீன்.
நல்லா இருந்துச்சா?
ம் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா
தோல்லாம் ஒட்டிக்கவே இல்லை. ஆ ஆமாம், அது நல்லா தான் இருந்துச்சு.
அதே மாதிரி பண்ண போறீங்களா?
ஆனால் என்ன மீன் தான் பெருசாக இருந்துச்சு, சென்டர்லாம் வெந்துருச்சு. இந்த சைடில் தூக்குனாப்புல இருந்ததுல ஆனால் வேகலை. அப்புறம் திருப்பி சட்டியில் போட்டு பொரிச்சு எடுத்து மூடி வச்சிரு குழம்பு.
ஏன் கோழிலாம் கிடந்து கத்துது
கோழி
சொல்லு.
அது ஆம்பளை கோழி பொம்பளை கோழி எல்லாம் சேர்ந்து கத்துது.
கோழி உப்பு இன்னும் கொஞ்சம் தான் போட்டிருக்க, போதுமா?
ம் ம் போதும்.
இன்னும் பீட்ரூட் போடல.
வாங்க, வெங்காயம் வதங்கணும் நல்லா. எனக்கு கை வலிக்கு.
தவால எண்ணெய் ஊற்றவே இல்லைங்க.
வார வார இது கேன் எடுத்துட்டாங்க, எண்ணெய் ஊற்றணும்.
இருக்கிற எண்ணெய் மொத்தம் ஊற்று.
கேனில் எண்ணெய் ஊற்றணும்.
இல்லை
தப்பா வெயில் படுறப்ப நீங்கள் போட்டு வந்தால் வச்சு போட்டு வந்தால் ஆட்டிட்டு வந்தால் காஞ்சிரும்னு. இந்த காலியாக இருக்கும், இல்லாட்டினா வாங்கணும், பார்த்துக்கோங்க காசு கொடுத்து.
ஆட்டிடுவோம், அடுத்து வெயில் போடணும்.
வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போட்டேன் என்ன.
பீட்ரூட் போட்டு போட்டு டக்குனு வேகமாக தள்ளு. ஸ்லோ மோஷனில் தள்ளுறியா?
இப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து மீன் எடுங்க.
ஃப்ரிட்ஜுக்குள்ள மீனா?
ம், ஃப்ரீசருக்கு வச்சு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஓகேவா?
ம். என்ன பண்ணுற? ஓ, கருவேப்பிலை போட்டு தான் அது மாதிரி போடணுமா?
இல்லை, சும்மாவும் போடலாம். நான் ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பார்ப்போன்ட்டு வச்சேன். ம்,
சரி போதுமா? அப்படிதான்.
ஐயோ,
அதுக்கு அந்த இடிக்க மாதிரி இருந்தால் அதை பிடிச்சிக்கணும்.
அது அங்கே உள்ளே எடுத்து வந்து வச்சுட்டேன். ஓகேவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், இல்லை, இன்னும் வேகலை. இங்கே எல்லாம் கத்துது, கண்ணுக்குட்டி கூட கத்துது.
இங்கே படுத்து கிடக்குறாரு. சிக்கன் எந்திரிக்கிறா.
நாலு காலம் தூக்குது, பாவமா இருக்குங்க.
அது எதுவா பாவம். நேற்று வச்சு சிக்கன் நல்லா தான் ஃபுல்லாக போட்டாது.
வம்புழு.
இங்கே அப்படியே போட்டு அப்படியே அப்பா எதுவுமே படுத்து கிடக்குவார்.
ம்
ஐயா வந்துருச்சா?
ம் வெந்திருக்கும்னு நம்புறேன். இன்னும் சட்டியை பார்க்கல.
தேங்காய் துருவல்.
இல்லை
ஒரு தேங்காய் துருவல் முடிஞ்சா பூ முடியலாம்.
எப்பா, நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிறோங்கப்பா, என் வாயை கிளறாதீங்க தயவு செஞ்சு.
தேங்காய் பூ இங்கிலீஷில் என்ன? கோகோனட் ஃப்ளவரா?
ம், I don't know. என் வாயை கிளறு பார்க்குறியே, நான் எதுக்குமே நீ சொல்ல மாட்டேன். விடுங்க, வெந்துருச்சுங்க ஆல்ரெடி. ஆய் ஆய்
என்ன ஒன்று
ம்
ம்.
நைஸ்.
நைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பாடெலாம் நல்லா ரெடி பண்ணியாச்சு. நானும் நெருக்கி சாப்பிட்டுட்டேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
மீன் குழம்ப நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
ம்.
நல்லா வைக்க தெரிஞ்சு வைக்க சொல்லி சாப்பிடுங்க.
யா.
ம் Tata, bye bye, see you.
ம்.